நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஆப்ரேஷன் சிந்து 2.0 வரப்போகுதா அப்படின்றது தான் வந்து முக்கியமான விஷயம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பயந்து போய் ட்ரோன் பாதுகாப்பில் வந்துட்டு அதிகமாக வந்து கவனம் செலுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. மேலும் அவங்களோட ட்ரோன் பாதுகாப்பு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து துருக்கிக்கிட்டையும் சீனாக்கிட்டையும் போயிட்டு எங்களுக்கு வந்து ட்ரோன் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாகிஸ்தானை பற்றி புத்தின் வந்து ஜார்ஜ் புஷ் கிட்ட ஒரு விஷயத்தை 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ அந்த விஷயம் இப்போ வெளியாகி பாகிஸ்தான் பற்றின ஒரு விஷயத்தை எல்லாருக்குமே தெரிவிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த டெல்லி குண்டு வெடிப்புக்கு வந்து பாகிஸ்தானோட தொடர்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த தாக்குதலுக்கு பின்னாடி பாகிஸ்தானை தலைமையகமாக கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பு வந்து இருக்கிறதா நம்மளோட உளவுத்துறை மற்றும் இந்த NIA வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாக மார்ச் மாதம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பனி வந்து உருகி இந்த தீவிரவாதிகள்லாம் உள்ளே வர்றதுக்கு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த வடக்கு காஷ்மீர் பகுதிகளான இந்த குப்வாரா, பந்திபுரா, அப்புறம் இந்த பாராமுல்லா இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த இன்ட்ரூஷன் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜம்மு ரீஜனில் இருக்கக்கூடிய பூஞ்சி, ரஜோரி, காத்தோஸ் மற்றும் இந்த சம்பா பகுதிகளில் இந்த ஊடுருவல் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா AI தொழில்நுட்பம் கொண்ட ட்ரோன்களை வச்சு அவங்கள செம்மடி அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதனால் பயந்து போய் பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சீனா மற்றும் துருக்கி கிட்ட போய் எங்களுக்கு எதனாவது ட்ரோன் எதிர்ப்பு சிஸ்டம் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. பாகிஸ்தான் இப்போதைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த எல்ஓசின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம எல்லைக்கோடு இருக்கு இல்லையா, அதில் ஓரமாக இந்த ஸ்பைடர் மற்றும் சஃப்ரா அப்படின்னக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அவங்களோட அதை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஸ்பைடர் பொறுத்த வரைக்கும் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் வரக்கூடிய ட்ரோன்களை வந்து கண்டுபிடிச்சி ஜாம் பண்ணிடும் அப்படின்னு பார்க்குறோம். இது பாகிஸ்தானுடைய இந்த global industrial and defence solution அப்படின்ற ஒரு கம்பெனி தயாரித்த ஒரு தயாரிப்பு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ நம்ம யூஸ் பண்ற இந்த இஸ்ரேலுடைய ஹராப் ட்ரோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ட்ரோன்லாம் கிடையாது. இது ஒரு காமகாசி ட்ரோன். காமகாசினா அது தற்கொலை அப்படின்னு அர்த்தம் ஜாப்பனீஸ்ல. ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்ரோன் அது. இதில் ரெண்டு விசேஷம் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஒன்று வந்து பாசிவ் ரேடார் சீக்கர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்க. இது எந்த சிக்னலையும் வந்து அனுப்பாது. ஆனால் எதிரி நாட்டோட ரேடார் எங்கிருந்து சிக்னல் அனுப்புதோ அதை மோப்பம் முடிச்சு அந்த சிக்னலை தேடி போய் இது தாக்கக்கூடியது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் RF mode அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை வந்து இந்த எதிரி ரேடார் சிக்னலை வந்து ஜாம் பண்ணிட்டா கூட இதில் இருக்கக்கூடிய கேமரா, அதாவது எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சென்சார் அப்படின்னு சொல்றாங்க, இது மூலியமா இது டார்கெட்டை பார்த்துட்டு போயிட்டு அந்த இடத்துல வந்து தாக்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த ஸ்பைடர் சிஸ்டம் ஏன் வந்து ஹராப் ட்ரோன் கூட தோத்து போயிடும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாகிஸ்தான் வச்சுக்கிற ஸ்பைடர் சிஸ்டம் வேலை செய்யற விதம் என்ன அப்படின்னா அது தொடர்ந்து ரேடியோ அலைகளை, அந்த RF waves சொல்றாங்க இல்லையா, அதை வந்து அனுப்பிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மூலியமா தான் அது என்ன பண்ணும்னா ட்ரோனை வந்து தேடும் அப்படின்னு சொல்றோம். ஆனால் இந்த ஸ்பைடர் சிஸ்டம் ட்ரோனை தேடுறதுக்காக ரேடியோ அலைகளை ஆன் பண்ண உடனே இந்த இடத்துல அதுக்கு ஒரு சிக்கல் வந்துடும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்த ஹரோப் ட்ரோனு ஈஸியாகவே வந்து இந்த ரேடியோ அலைகளை கண்டுபிடிச்சி அது எங்கேருந்து வருது அப்படின்ற இடத்த நோக்கி இது போக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது என்ன பண்ணும்னா அது மேலே போய் மோதி அந்த டார்கெட்டை வந்து அழிச்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால இந்த இடத்துல இந்த ஸ்பைடர் சிஸ்டம் வந்து வேலை செய்யறது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது பாகிஸ்தானுக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதனால அது வந்து ஈஸியாக அழிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து முதல் அவங்க செட் பண்ணியிருக்கிற இந்த ஸ்பைடர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதில் வந்து நம்மளுடைய ஹரூப் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சஃப்ரா. சஃப்ரா இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி ட்ரோன் கன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் தான் வந்து இதை வந்து தயாரிச்சு, அதே same global industrial and defence solutions தான் வந்து இதை தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த சஃப்ரா பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா இது ஒரு ஆன்டி ட்ரோன் கன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஜாம் பண்ணக்கூடியது யூஏவில வந்து இது வந்து ஜாம் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் இதை பற்றி ரொம்ப பில்டப்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட யதார்த்தமான நிலைமை என்ன அப்படின்னாக்கா 1.5 கிலோமீட்டர், அதாவது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வந்து இதால வரக்கூடிய ட்ரோன்களை வந்து சுட்டு வீழ்த்த முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இந்தியா வச்சிருக்கிற இந்த ஹரோப் ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வரும். இதால வந்து இதை கண்டுபிடிச்சி சுடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கன்னை பொறுத்த வரைக்கும் நார்மலாக வரக்கூடிய குவாட் காப்டர், சின்ன சின்ன பொறுமையாக வரக்கூடிய சின்ன சின்ன ட்ரோன்களை சுட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் இதில் இருக்கே தவிர ஹரோப் மாதிரியான ட்ரோன்களெல்லாம் வந்து இதனால் ஒரு நாளும் வந்து தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்திய ராணுவத்தோட இந்த மெயின் ட்ரோன்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விளையாட்டு பொம்மையாக தான் மாறிடும் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. சரி, இப்போ பாகிஸ்தான் போடுற இந்த ட்ரோன் கிரிட்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ட்ரோன்களுக்கு தான் வேணால் செட் ஆகும் நான் சொன்ன மாதிரி அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இந்தியாவோட ஆப்ரேஷன் சிந்தூரில் 2.0 வரப்போகிற இடத்துல எப்படி ஒரு தாக்குதல் இருக்கும் அப்படின்னா இந்த ஏஏ ஸ்வாம் ட்ரோன்ஸ் வரும் அப்படின்னு பார்க்குறோம். ஏஏ ஸ்வாம் ட்ரோன்ஸ்னா உங்களுக்கு தெரியும், கும்பலாக வந்து ஒரு செட் ஆஃப் ட்ரோன்ஸ் இண்டிவிஜுவல் டார்கெட்டை சூஸ் பண்ணி வந்துட்டே இருக்கும்னு பார்க்குறோம். ஒரு 200-300 ட்ரோன் அட் டைமில் உடனே வரும்பொழுது இந்த ஏர் டிஃபென்ஸ் எல்லாமே செயலிழந்து போகும் அப்படின்னு பார்க்கப்படுது. அது மல்டிபிள் டார்கெட்ஸை போயிட்டு சென்றடையும் அப்படின்னு பார்க்குறோம். அதனால தடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்டுக்கு இந்த ஹரூப் ட்ரோன்ஸ் வந்துட்டு அந்த இடத்துல வரும். அது பெரிய பெரிய டார்கெட்டுகளை வந்து இதை அழிக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ அதனால இந்தியா பண்ணியிருக்கக்கூடிய இந்த இன்டகிரேட்டட் ஏஐ ஸ்வாம் சிஸ்டமும் ப்ளஸ் ஹரூப் ட்ரோன் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஏர் டிஃபென்ஸை தும்சம் பண்ணிடும் அப்படின்றது தான் இங்கே யதார்த்தமான உண்மையாக இருக்குது. இதனால தான் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா இப்போ துருக்கி கிட்ட போய் நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஆல்ரெடி அவங்க வந்து துருக்கியோட இந்த பேரக்தர் மற்றும் இந்த ஆஸ்திரேலிய நிறுவனத்தோட ரொம்ப நெருக்கமாக தான் இருக்காங்க. கோர்கட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்குறதுக்கு அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இக்தார் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் வந்துட்டு அவங்க போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்னலை ஜாம் பண்ணுறது. அதுக்கப்புறம் ALKA அப்படின்னக்கூடிய directed energy weapon, directed energy வெப்பன்னா லேசரை use பண்ணி ட்ரோனை வந்து காலி பண்ணுறது. ஸோ இது மாதிரியான சிஸ்டமுக்குலாம் போயிட்டு துருக்கி கிட்ட போய் அவங்க நின்றுட்டு இருக்காங்கன்னு பார்க்கப்படுது. அது போக சைனா கிட்டையும் வந்து நிறைய சிஸ்டம் கேட்டு அவங்க நிற்கிறாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பயத்தில் வந்து அவங்க இருக்காங்க. இந்த பனி உருவம் காலத்தில் இவங்க எப்படியும் தீவிரவாதிகளை வந்து உள்ள அனுப்புவாங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கப்படுது. இதை இந்தியா வந்து ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு அது மட்டும் நம்மக்கிட்ட இந்த டெல்லியில் வெடித்த குண்டு வெடிப்புக்கு ஜெய்ஷே முகமது தான் காரணம்னு கூடிய ஒரு விஷயத்துக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்தியா வந்து பாகிஸ்தானை டைரக்டாக குற்றம் சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க ஆதாரங்களை சேகரிச்சுட்டே இருக்காங்க. ஒரு கிரெடிபிள் எவிடன்ஸ் எல்லாமே பக்காவாக எதிர்பார்த்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்த உடனே இந்த இன்ட்ரூஷன் நடக்கும் பொழுது இந்த ட்ரோனை வச்சு அடித்து தும்சம் பண்ணுறது தான் நம்மளுடைய பிளான். ஸோ இதை உணர்ந்த பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்கன்னா, துருக்கிக்கிட்டையும் சைனா கிட்டையும் ஓடி போயிட்டு ட்ரோனுக்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து கேட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா 2001 முதல் 2008 வரை புதின் மற்றும் அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த இந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த ஒரு சந்திப்பு மற்றும் ஃபோன் காலுக்கான பதிவு வந்து இப்போ வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் புதின் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு நாடே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது ஒரு ஜுண்டா அப்படின்னு சொல்றாரு. ஜுண்டா அப்படின்னாக்கா இது வந்து ஒரு ஸ்பானிஷ் வேர்டு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன குறிக்கும் அப்படின்னா, ஒரு நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சிக்கிட்டு ராணுவ தளபதிகள்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த நாட்டை ஆள்றது. இதுதான் வந்து இந்த ஜுண்டா அப்படின்றதுக்கான பேர். இதை வந்து அவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். ஜூன் 16 2001 ஸ்லோவானியாவில் நடந்த முதல் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா புட்டின் வந்து மிக வெளிப்படையாக பேசியிருக்காரு ஜார்ஜ் புஷ் கிட்ட அப்படின்னு சொல்லப்படுது. புட்டின் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு பாகிஸ்தான் பற்றி ரொம்ப கவலையாக இருக்கு, அது ஒரு ஜுண்டா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அங்கே ஜனநாயகம்லாம் கிடையாது, ஆனால் அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு. மேற்கத்திய நாடுகள் ஏன் வந்து இதை இன்னும் நீங்கள் விமர்சனம் பண்ணாமல் அமைதியாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியாயமான கேள்வியை அப்பயே அவர் புஷ்கிட்ட வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஈரான் மற்றும் வடகொரியாவுக்கு பாகிஸ்தான் அணு ஆயுத தொழில்நுட்பத்தை ரகசியமாக வித்த விஷயம் வந்து புத்தினுக்கு வந்து அப்பவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அவர் வந்து அந்த விஷயத்தை புஷ்கிட்ட வந்து சுட்டிக்காட்டியும் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றோம். ஈரானோட சென்ட்ரிஃபியூகல், அதாவது இந்த யுரேனியம் என்ரிச் பண்றதுக்கான யூஸ் பண்ணக்கூடிய இருக்கு இல்லையா, அதுல வந்து பாகிஸ்தானை சேர்ந்த யுரேனிய துகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி புத்தின் வந்து ஒரு ஆதாரமாகவும் அப்போ வச்சிருக்காரு. பாகிஸ்தான்ல இருக்கிற அணு ஆயுதங்கள் வந்து பாதுகாப்பான கையில இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து தீவிரவாதிகள் கையில கிடைச்சது அப்படின்னா உலகமே அழிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி அப்பவே புஷ்ஷு கிட்ட வந்து புத்தின் பயங்கர ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தினுக்கும் ஜார்ஜ் புஷ்ஷுக்கும் நடுவில் வந்து ஒரு நல்ல உறவு தான் இருந்துச்சுன்னு பார்க்கப்படுது. இந்த ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உறவு வந்து ஒரு நார்மலாக தான் இருந்துச்சு ஓரளவுக்கு. இப்போ இந்த மாதிரி மோசமாக கிடையாது. அதாவது இந்த உக்ரைன் வாருக்கு அப்புறம் தான் ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு வந்து ரஷ்யா மற்றும் அமெரிக்காவோட உறவு வந்து மாறிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். எஸ்பெஷலி இந்த பைடன் பீரியட்ல ரொம்ப மோசமாக மாறிடுச்சு. இப்போ ட்ரம்ப் கூட ஓரளவுக்கு சாதகமாக போறாப்புல ரஷ்யாவுக்கு. ஸோ பைடன் பீரியட்ல வந்து டோட்டலாகவே ஆப்போசிட்டாக இருந்ததுனால வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு வந்து இவங்களோட உறவு போயிடுச்சுன்னு பார்க்குறோம். அப்போ இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ புத்தின் வந்து இந்த விஷயத்த அவர்கிட்ட அப்பவே சொல்லியும் புஷ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமாங்க எங்களுக்கும் அந்த விஷயம் வந்து ஒரு நடுக்கத்தை தான் கொடுக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நான் வந்து முஷாரப் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி புஷ் வந்து புதின்ட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முஷாரப் பதில் கொடுத்தாராமா, என்னன்னா ஏக்யூ கானை வந்து நாங்கள் வீட்டுக்காவலில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏக்யூ கான் யார் அப்படின்னா அவர் தான் வந்து பாகிஸ்தானோட அணு ஆயுதத்தோட தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்துல் கலாம் தந்தை அணு ஆயுதத்துக்கு அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி அவங்க அந்த ஏக்யூ கானை வந்து சொல்லுவாங்க. இந்த ஏக்யூ கான் தான் வந்து வடகொரியாவுக்கும் ஈரானுக்கும் அணு ஆயுத ரகசியங்களை வந்து வித்துறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அப்பயே வந்துச்சு. அவர் மேலே வந்து இவங்க கேஸும் போட்டாங்க, வீட்டுக்காவலில் வச்சுன்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த விஷயத்துல அமெரிக்கா வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்டாக அப்பவே எடுத்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அப்போ ஆப்கானிஸ்தானில் வந்து போரில் வந்து அமெரிக்கா இருந்துச்சு. இந்த 9/11 அட்டாக்குக்கு அப்புறம் ஒசாமாவை தேடி அவங்க வந்து ஒரு போர் நடத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பாகிஸ்தானோட உதவி இவங்களுக்கு தேவைப்படுறதுனால இந்த உண்மையை வந்து பெருசாக எடுத்துக்காம அமெரிக்கா வந்து அப்படியே லூஸில் விட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த லீக்கு இப்போ ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி புட்டின் எதை சொன்னாரோ அதை இன்னைக்கு 2025 டெல்லி குழுவுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல இந்த பங்களாதேஷ் குழப்பம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பாகிஸ்தான் தன்னுடைய வேலையை காமிச்சிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். பாகிஸ்தான் வந்து பயங்கரவாத நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து பல வருஷமா சொல்லிட்டு வந்ததை இப்போ இந்த அமெரிக்க ஆவணங்களும் வந்து உறுதி செஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். புட்டின் ஒரு மிக சிறந்த ஜியோ பாலிட்டிக் நிபுணர் அப்படின்றது வந்து இது மூலியமா நமக்கு தெரியுது. அப்போவே அவர் கணிச்சிட்டார், பாகிஸ்தான்ற ஒரு கண்ட்ரி வந்து ஒரு ரோகி கண்ட்ரி, ஒரு ஜுந்தாவால் நடத்தப்படக்கூடிய ஒரு நாடு அது அப்படின்ற மாதிரி அவர் அப்பவே கணிச்சிட்டார் அப்படின்னு பார்க்குறோம். அமெரிக்கா எப்போ வேணாலும் பல்ட்டி அடிக்கும்ன்றது வந்து நம்ம நல்லாவே தெரியும். ஆனால் ரஷ்யா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புட்டின் அப்பவும் சரி இப்பவும் சரி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 2001லேருந்தே பாகிஸ்தானோட உண்மையான முகத்தை உலகத்துக்கு காட்ட மிகப்பெரிய முயற்சியை வந்து புட்டின் எடுத்துருக்காரு அப்படின்றது வந்து இந்த விஷயத்தையே நமக்கு தெரியுது. அப்பவே அவர் புஷ்கிட்ட பாகிஸ்தானை பற்றி கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ பங்களாதேஷில் நடக்கிற குழப்பத்துக்கு பின்னாடியும் பாகிஸ்தானோட இந்த ISI இருக்குது அப்படின்றது இந்தியா கண்டிப்பாக நம்புது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட தான் வந்து இந்தியா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க நமக்கு செஞ்சிருக்கக்கூடிய துரோகங்கள், பிரச்சனைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம நாட்டு மக்களை எப்படியாவது கொல்லணும், அதாவது அண்ணாமடு சிவிலன்ஸே கொல்லணும். இந்தியா அப்படின்னு வந்தாலே, இந்தியன்னு வந்தாலே அவங்க கொல்லணுன்ற ஒரு வெறியில தான் வந்து பாகிஸ்தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. பாகிஸ்தான் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீனா கிட்டையும் போய் துருக்கிட்டையும் போயிட்டு பிச்சை எடுத்து ட்ரோனுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஏதாவது ஒரு சிஸ்டம் வாங்கிட்டு வந்தாலும் இந்தியாவோட அந்த ஏஐ வார்ஃபேர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அடி இந்த முறை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். மார்ச்சில் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து கண்டிப்பாக இந்தியா பண்ண போகுது. ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 அப்போ ஸ்டார்ட் ஆகும் பார்க்குறோம். 100% இந்த பனி உருங்கின உடனே அவங்க வந்து இன்ஃபில்ட்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்ஃபில்ட்ரேஷன் ஆரம்பித்த உடனே நம்ம ஆளுங்க அவங்கள பொல பொலன்னு பொழக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இது எஸ்கலேட் ஆகும். இந்த டெல்லி பிளாஸ்டுக்கான ஆதாரங்களை வச்சு இவங்க மேலே நம்ம வந்து தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இங்கே நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 வந்து நிறைவேற போகுது அப்படின்றது தான் எல்லாரோட எண்ணம். ஏன்னா கிட்டத்தட்ட 13 பேரை கொண்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம கண்டிப்பாக பழி வாங்கி தான் ஆகணும். இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. பாகிஸ்தான்ற ஒரு நாட்டுக்கு அப்பப்போ நம்ம சூடு தனியாமல் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க அவங்களோட இடத்துல நிற்பாங்க. இல்லைன்னா திரும்ப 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 ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருப்பாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.